நேர்கள் எல்லாருக்கும் வணக்கம் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகே தன்னோ ராகு பிரசோதயாத் அஜத்வஜாய வித்மகே சூல ஹஸ்தாய தீமகே தன்னோ கேது பிரசோதயாத் என்ன கேது மந்திரம்லாம் சொல்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்கான சிறப்பு ராகு கேது பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம் அதாவது தமிழ்நாட்டில் ராகு கேதுக்கள் அப்படிங்கிறதுல பல ஜோதிடர்களுக்கே சரியான விளக்கம் அப்படிங்கிறது இல்லை ராகு யார் கேது யார் இவங்க கொடுக்கக்கூடிய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பல ஜோதிடர்களுக்கே தெரியிறது கிடையாது அதாவது ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள் சர்ப்ப கிரகங்கள் சாயா கிரகங்கள் இதோட எல்லாரும் முடிச்சிடுறாங்க நீங்கள் கேரளாவெல்லாம் போய் பார்த்திங்கன்னா நவகிரகங்களில் ராகு கேதுக்களோட நிலை ராசி மாற்றத்தை வச்சு மட்டுமே ஜோதிடமே சொல்லி முடிச்சுருவாங்க ஜாதகமே பார்த்து முடிச்சிருவாங்க அந்த அளவுக்கு இந்த சர்ப்ப கிரகங்களோட அமைவு மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இதில் ராகு அப்படிங்கிறவர் ஒரு விஷப்பாம்பு கேது அப்படிங்கிற விஷமற்ற பாம்பு அதாவது ராகு வந்து அதீத தைரியம் அப்படிங்கிறத கொடுப்பார் நமக்கு நிறைய கர்ம வினைகள் முன்னோர்களோட கர்ம வினை கொடுப்பாரு கேதுங்கிறவர் பட்டற்ற ஒரு தன்மையை கொடுப்பார் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நாள் இருக்கு பார்த்தீங்களா இப்போ ஞாயிறுக்கு சூரியன் திங்களுக்கு சந்திரன் செவ்வாய்க்கு செவ்வாய் புதனுக்கு புதன் வியாழனுக்கு குரு வெள்ளிக்கு சுக்கரன் சனிக்கு சனின்னு மாதிரி ராகு கேதுகளுக்கு கிளம்ப இருக்கா ஜோசியர் அப்படிங்கன்னா இல்லைன்னு பலர் சொல்லுவாங்க ஆனால் இருக்கு ஒவ்வொரு நாள்லையும் ராகு காலம் அப்படின்னு ஒன்றரை மணி நேரத்தை ராகு எடுத்துக்குவார் யமகண்டம் அப்படின்னு ஒன்றரை மணி நேரத்தை கேது எடுத்துக்குவார் குளிகை அப்படின்னு ஒரு ஒன்றரை மணி நேரத்தை சனி பகவானோட புத்தரை மாந்தி எடுத்துக்குவார் அந்த வகையில் இந்த கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நாள்லேயும் பங்கு இருக்குது அப்போ இந்த கிரகங்களுக்கு சுய வீடு இல்லை அப்படின்னா யாரோட வீட்டில் இருக்கோ அதுக்குண்டான பலாபலன்கள் அப்படிங்கிறத கூடுதலாகவே கொடுப்பாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு கேதுக்கள் உங்களோட ராசிக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக கணிச்சு சிறப்பு தொகுப்பாக உங்களுக்கு தரேன் கடைசி வரைக்கும் பாருங்கள் நல்ல மாற்றம் இந்த சர்ப்ப கிரகங்களால உங்களுக்கு உருவாகட்டும் கன்னிராசி நேயர்களே ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது மார்ச் இருபத்தி சனி சனிப்பயிற்சி அப்படிங்கிறது நடக்குது உங்களோட ராசிக்கு சனி பகவான் கண்ட சனியாக வரார் ஆறு டு ஏழு அதே மாதிரி மார்ச் பதினாலுல குரு பயிற்சி அப்படிங்கிறது நடக்க போகுது குரு பகவான் உங்களோட ராசிக்கு ஒம்பதாவது இருந்து பத்தாவது வீட்டுக்கு வர போறாரு இது ரெண்டுமே நல்ல அமைப்பாக அப்படின்னு பார்த்தா சுமாரான அமைப்பு தான் பின்னாடி நம்ம விரிவாக பார்ப்போம் இப்போ ராகு கேதுகளோட பயிற்சியாவது நல்லது கிடைக்குமா ஜோசியரை அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு உங்களோட ராசிக்கு ஆறாவது வீட்டுக்கு போகிறார் ஜென்மத்தில் இருந்த கேது அப்படிங்கிறவர் பன்னெண்டாவது வீட்டுக்கு போகிறார் அதாவது கால சர்ப்பத்தோட பிடிக்குள்ளே தான் நீங்கள் இருந்தீங்க ஜென்மத்தில் கேது கலத்திரத்தில் ராகு அப்படின்னு படாத கஷ்டம் அப்படிங்கிறத புற்றீங்க இப்ப ஆறாம் இடத்துக்கு ராகு பன்னெண்டாவது இடத்துக்கு கேது அப்படின்னா இது காலபத்ம யோகம் அப்படின்னு சொல்லுவோம் காலபத்ம சர்ப்ப யோகம் அப்படிங்கிறது இந்த ஆறுக்கும் பன்னெண்டுக்கும் ராகு கேதுக்கள் இருக்கும்போது மற்ற எல்லா கிரகங்களுமே இந்த சர்ப்ப கிரகங்களோட அச்சில தான் இருக்கும் அப்படி ஒரு அமைப்பு இது இது உங்களுக்கு கிடைச்சிருக்கு அதாவது ஆறாம் இடத்துல ராகு இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாம்ப பயம் வரும் எங்கே பார்த்தாலும் பாம்பு நெலிகிற மாதிரியே இருக்கும் ராத்திரி அரை தூக்கத்தில் எழுந்திரிச்சு பாத்ரூமில் ஏதாவது ஓட்ட இருக்கான்னு பார்த்து அதை போய் குச்சை வச்சு அடைய அது மாதிரி மிருகங்களை பார்த்தா பயம் இருக்கும் ரோட்டில் ஒரு மாடு பூச்சுன்னா ஐயோ முட்டி போடுமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும் எந்த கால்நடைகளை பார்த்தாலும் வீட்டு விலங்குகளாக இருக்கட்டும் காட்டு விலங்குகளாக இருக்கும் அதை பற்றின ஒரு அச்சம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும் இது பெரிய தோஷமா அப்படின்னு பார்த்தா பெரிய அளவில் தோஷம் அப்படிங்கறதுலாம் இல்லை சரி விஷயத்துக்கு வருவோம் இப்போ ஜென்மக்கேது கேது ராகு விலகினதே உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை அப்படிங்கிறது தான் ஏன்னா கலத்திரத்தில் ராகு இருக்கும்போது கணவன் மனைவியே கூட பிரித்து விட்டுருப்பார் அப்பா என்னடா இது நல்ல குடும்பம் நடந்துக்கிட்டு இருந்தாரா திடீர்னு சண்டை சச்சரவு வாய்ப்பிச்சு பொண்டாட்டி வச்சுட்டு வீட்டுக்கு விட்டா பார்க்குறவெல்லாம் கேட்குறான் என்னடா ஒழுங்காக வாழ வைக்க மாட்டேங்கிறேன் என்னப்போ அப்படி இப்படின்னு சொந்த சொந்தத்துக்குள்ளேயே ஒரு இல்லை அப்படிங்கிற நிலமெல்லாம் போயிருக்கோம் அப்படி இல்லைனா கல்யாணம் தட்டிக்கிட்டே போயிருக்கோம் எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்த்துட்டேயா நானும் பொண்ணு பார்த்த செலவே ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்கியா பொண்ணுக்கு பிடிச்சா மாப்பிள்ளைக்கு பிடிக்கல மாப்பிள்ளைக்கு பிடிச்சா பொண்ணுக்கு பிடிக்கல ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சா சாதகம் ஆகல சாதகமும் ஆகி வந்தால் சொந்த பந்தத்தில் எவனாவது ஒன்று கிடக்க ஒன்று சொல்லி கெடுத்து விட்றான் அப்படிங்கிற நிலமை தான் இப்போ இவ்வளவு நாளாக ஓடிச்சு அதுமாரி திருமண மாணவர்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை அரை மணி நேரம் வீட்டுக்கு போனோம்னா கா மணி நேரம் சண்டை தான் திரும்ப கா மணி நேரம் கோச்சிட்டு வெளியே வர வேண்டியதாக இருக்குது ஏதோ ஒரு ரூபத்தில் சண்டை சமாதானம் பண்ணுறதுக்காக ஒரு புடவை வாங்கிட்டு போலான்னாலும் இதை போய் எதுக்கு ஐநூறுரூவா போட்டு வாங்கியாந்துருக்கு இது இரநூறுவாய்க்கு விற்கிது உனக்குலாம் எங்கேயாவது கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படி மையன் அடப்போட காசு கொடுத்தும் ஊசி தாண்டா நமக்கு அப்படிங்கிற நிலமை தான் இருந்திருக்கும் இனிமே கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும் அதாவது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம் காதல் உறவுகளில் இருந்து இந்த பிரேக்கப்பு கிரேப்புக்குங்கிறாங்கள இப்போல்லாம் அந்த மாதிரி இருந்தவங்க கூட இப்போ மறுபடியும் ஒன்று சேர்ந்து காதல் உறவை திருமண உறவாக மாற்றக்கூடிய யோகம் இவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறத ராகு கேத்து பயிற்சி கொடுக்கும் அதேமாரி கொஞ்சம் பண இழப்பு அப்படிங்கிறது வரும் அதில் கவனமாக இருக்கணும் குறிப்பாக யாருக்கும் ஜாமீன் ஜவாப்தாரி ஏற்றக்கூடாது உசுரே போகுதுன்னு ஒருத்தன் பணம் கேட்டாலும் நம்ம கையில் இருந்தால் பத்து ரூபா கொடுக்கலாம் இல்லையா இன்னொருத்த வாங்கி தரேன் போகிறேன் வரேன் அப்படிங்கிறதுல ஈடுபடாதீங்க அதுமாதிரி வம்பு வழக்குகள் எதா இருந்ததுன்னா அது இப்போ உங்களுக்கு சாதகம் மட்டும் போகலாம் குறிப்பாக கிரிமினல் வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா ராகுகேது பயிற்சிக்கு முன்னாடி அது எப்படியாவது சாட்சிகாரங்காலில் விழுவுறதை விட சண்டகாரங்காலில் விழுவுறது பெட்டரா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேசி ஈசி ராகு கேது பயிற்சிக்கு பிறகு ஆறாம் இடத்துல ராகு இருக்கும்போது வழக்கு வகாரங்களில் சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும் பொதுவெளியில் பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும் அரசியலில் இருக்கிறவங்க சமூக வலைதளங்களில் எழுதும்போது மேடையில் பேசும்போது ஆதாரமற்ற கருத்துக்கள் அவதூறு கருத்துக்கள் இந்த மாதிரி எதுலேயும் சிக்க கூடாது அதில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் அதோட நகை நட்டு அடவு வச்சுருந்திங்கன்னா அதை உரிய தேதி பார்த்து மூட்டெடுக்கணும் மறந்து போயிட்டீங்க அப்புடின்னா ஏலம் போயிடும் அப்புறம் வீட்டில் இருந்து கட்சி கட்டிக்கிட்டு கிடக்கணும் சரி ஆறில் நல்லதே எதுவும் கிடையாதா ஜோசியாருன்னு கேட்கலாம் இருக்கு அதில் எந்த மாற்றமும் இல்லை ஏன்னா ஆறாம் இடத்துக்கு ராகு வந்தார்னா சாதாரணமாக வரல குரு பார்த்து புனிதப்படுத்திடுறாரு அப்போ குரு பார்த்து புனிதப்படுத்திடுறார் அப்படிங்கிறதால ருணரோக சத்துருஸ்தானம் அப்படிங்கிற இடம் புனிதம் அடைஞ்சு போகுது அப்போ எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது நான் சொன்னால் கோர்ட்டு வரும் கேஸ் வரும்னா எது வந்தாலும் ஜெயிக்க போகிறது நீங்களாக தான் இருப்பீங்க வாரா கை பார்த்துருவோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும் அதனால் பயப்பட வேண்டியது இல்லை நகை நட்டு இது மாதிரி அடகு வச்சிருந்தா மூட்டு கரெக்டாக வச்சுக்கோங்கிறனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும் இது ரொம்ப நல்லது ஏன்னா ஏழாம் இடத்துல ராகி இருந்தப்போ கணவனுக்கு மனைவிக்கும் மாற்றி மாற்றி வியாதியை கொடுத்துருப்பாரு ஆம்பளை வீட்டில் இருந்தான்னா பொம்பளை ஆஸ்பத்திரியில் இருக்கணும் பொம்பளை வீட்டில் இருந்தால் ஆம்பளை ஆஸ்பத்திரியில் இருக்கும் இப்போ ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு மருத்துவ செலவு பண்ணிட்டு கிடந்தீங்க பார்த்தீங்களா அந்த காலகட்டம் இருக்காது நோய் நொடி இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் இதே காலகட்டத்தில் கண்டச்சனியோட ஆதிக்கம் இருக்குது அப்படிங்கிறதால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும் சகோதரர்கள் வகையில் விட்டு கொடுத்து போகணும் குரு பத்தாம் இடத்துக்கு வரார் பத்தில் குரு பதவியில் மாற்றம் நல்ல மாற்றமா கெட்ட மாற்றமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சுமாரான மாற்றம்தான் இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க இழுத்து போடுங்க வேலையில் கஷ்டம் நஷ்டம் வரும் அதிக பனிச்சுமையை நம்ம தலையில் திணிப்பாங்க அந்தாண்ட ஒருத்தன் சும்மா இருப்பான் வேலை செய்யாமல் அவனுக்கிட்ட வேலை கொடுக்காமல் ஏற்கனவே ஏகப்பட்ட வேலை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அடுத்த வேலையும் கொண்டு வந்து நம்ம தலையிலேயே சுமத்துவாங்க அதனால் ஒரு சளிப்பு வந்துடும் அடைப்போட என்னடா வேணும்னே பழி வாங்குறாங்களோ ஒரு சம்பளம் கூட கூட கொடுக்க முடியிறானோ மாட்டை வேலை வாங்குற முறை வாங்குறானோ இப்பெல்லாம் தோணும் வழி இல்லை இழுத்து பிடிச்சி வேலையை ஓட்டுங்க பிற்காலத்தில் நன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும் பெரிய அழிவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது மற்றபடி குரு பத்தாம் இடத்துல இருந்தாலும் அவரோட பார்வையால் சில நன்மைகள் அப்படிங்கிறத செய்வார் அந்த வகையில் குரு பகவான் உங்களோட ராசிக்கு தனஸ்தானத்தை பார்க்குறாரு அதனால் காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது அதேமாரி உங்களோட ராசிக்கு ரெண்டாவது வீடு நாலாவது வீடு ஆறாவது வீட்டெல்லாம் குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார் அப்படிங்கிறப்ப இந்த சக பிரச்சனைகள் எதுவும் இருக்காது ஓரளவுக்கு நன்மை அப்படிங்கிறது இருக்கும் இருந்தாலும் சர்பசாந்தி பரிகாரங்கள் அப்படிங்கிறத பண்ணிக்கிறது நல்லது உங்களோட சுய ஜாதகத்துக்கு யோகம் பலம் பெற்ற ஒரு நன்னாளில் போய் சர்ப்பசாந்தி பரிகாரங்கள் அப்படிங்கிறத பண்ணிங்க ராகுகேது பயிற்சிக்கு முன்னாடி திருநள்ளாறு இல்லை காலகஸ்தி போய் வணங்கிட்டு வாங்க அதுவும் முடியலையா உள்ளூரில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போய் அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு போட்டு அந்த எலுமிச்சை தோலில் நெய்யை நிரப்பி எலுமிச்சை தீபம் அப்படிங்கிறத ஏற்றுங்க அரளிப்பூ மாலை சாத்தி அம்மனை செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் வணங்குங்க எல்லா பிரச்சனைகளும் நல்ல முடிவு கோரும் கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்